நடிகருக்கு இந்த கூட்டம் வரும், நடிகை போனாலும் கூட்டம் வரும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம். கட்சி ரைட் ஓகே, தலைவர் சொல்லிட்டார் ரைட்டு. அந்த நிக்க வைக்கிறீங்கள கேண்டிடேட்டு அவரு நம்ம ஜாதிகாரா? சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி கிடையாதுங்க. எம்ஜிஆர்னா வள்ளல் வாரி கொடுக்குறவர், சிவாஜினா கஞ்சன் அப்படின்றது வந்து சினிமா வட்டாரத்து பேசப்பட்டது. இதெல்லாம் நீங்க யோசிக்காமலாம் ஓட்டு போட்டுறான்னு நினைச்சாதீங்க. இப்போ சிக்கல் இருக்கு விஜய்க்கு வந்து கேட்டீங்கன்னா, இவர் நிக்க வைக்கிற கேண்டிடேட்டு அப்போ பார்ப்போம்.
FTP Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் கலந்து கொண்டிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Cheguevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கோவையில ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோ நடத்தியிருக்கிறாரு. கூட்டத்தை பார்த்தாவே பயங்கரமான ஒரு மாநாட்டுக்கு வரக்கூடிய கூட்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, நான் கூட பார்த்தேன் சதீஷ். நம்ம பாரபட்சம் இல்லாமல் நம்ம சொல்றோம். ஒரு நடிகருக்கு வரும் இந்த கூட்டம்லாம் வரும், நிஜமா வரும். ஒரு நடிகருக்கு இந்த கூட்டம் வரும், நடிகை போனாலும் கூட்டம் வரும். இப்போ நயன்தாரா போனாங்கன்னா ஒரு கூட்டம், இந்த மாதிரியான கூட்டம் வரும். இதை வேணா சொல்லலாம், பாதி வேணா வரும் சொல்லலாம், இல்லை முக்கால்வாசி வரும் சொல்லலாம். இந்த நடிகர்ல எந்த நடிகர் போனாலும் இந்த கூட்டம் வரும். அதில் வந்து விஜய் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாதுல்ல. விஜய் வந்து கேட்டினா ஒரு பெரிய ஸ்டார், ஒரு மெகா ஸ்டார்.
நிச்சயமா.
அப்போ ஒரு மெகா ஸ்டார் வந்து பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் தானே வரும். அந்த கூட்டம் வந்து நீங்கள், நான் வேணா நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணி காட்டுறேன். இந்த கூட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப் மட்டும் இருப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க. நான் வேணா உங்களுக்கு நீங்கள் எடுங்க, அந்த வீடியோ எடுத்து போடுங்க. அதில் வந்து
ஒரு 30 வயதுக்குள்ள
நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி, அதாவது கேட்டால் அரசு, அதாவது திமுக வந்து விளக்கணும் போது, தனி கட்சி தொடங்கும் போது வந்து நான் என்னுடைய பார்வை இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் விலகி வந்தபோது அவர் கூட வந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள், மக்கள் ஆதரித்த மக்கள் எப்படிப்பட்டவங்கன்றதை நான் பார்க்குறேன். வயதான பாட்டிகள் உட்பட என்னன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ பேர் திரண்டு வருவாங்க எம்ஜிஆர்னு சொன்னா. அந்த அளவுக்கு வந்து கேட்டால் எம்ஜிஆருடைய செல்வாக்கு கேட்டால் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு எம்ஜிஆர். யாருக்கும் இது வரைக்கும் கிடையவே கிடையாது. எம்ஜிஆருக்கு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்கள்னே சொல்லுவாங்க. தாய்மார்கள்ன்றது அந்த வார்த்தை அந்த அளவுக்கு வரும்.
நிச்சயமா.
அதுக்கு பிறகு வந்து கேட்டால் நீங்கள் கட்சி அளவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைகோ அப்படின்னா மிகப்பெரிய கூட்டம் திரண்டு வந்துச்சு. திருமாவளவன் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் திரண்டு வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பெண்கள் வந்து குறைவாக இருப்பாங்க பாருங்க. இதே வைகோ அவர்கள் திரண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் குறைவாக இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர்கள்லாம் வந்து வந்தாங்க. ஒரு ஒரு மாவட்டத்தில் கூட்டம் போடும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ஆண்களை தான் நீங்கள் பார்க்க முடியும்.
ம்.
வைகோ அவர்கள் வந்து பெண்கள் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த அட்டி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த அட்டியில வேணா ஒரு பெரிய மாநாடு கூட்டம் பார்க்கலாம். ஆனால் ஜென்ரல் பொதுக்கூட்டங்களை நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி ரோட் ஷோக்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களே வரமாட்டாங்க.
எம்ஜிஆரோட முடிஞ்சிருச்சு. சார சாரியா பெண்கள் வந்து வழி நெடுக்கும் பெண்கள் வந்து கால் கடுக்க காத்திருந்த அந்த காலம்லாம் போயிடுச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து கேட்டால் அடுத்து வரக்கூடிய வந்து சீமானாக இருக்கட்டும். ஏன் இப்போ சீமான் வந்து ஒரு ஒரு கூட்டம் போடுறாரு அப்படின்னு சொன்னா கேட்டால் அங்கே பெண்கள் குறைவாக இருக்கிறாங்க. நீங்கள் ரோடே நீங்கள் வந்து பிரச்சாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் குறைவாக இருக்கு. ஆனால் சீமானுக்குன்னு வந்து சேரக்கூடிய அந்த இளைஞர்கள் கூட்டம் இருக்கும். வயதில் மூத்தவங்களுக்கு கேட்டால் அந்த ஆவரேஜ் கேட்டால் அந்த 50 தாண்டினவங்க இருக்க மாட்டாங்க. எம்ஜிஆருக்கு மட்டும்தான் 50ஐ தாண்டி 60ஐ தாண்டி ஆண்களும் பெண்களும் நிறைஞ்சு வருவாங்க. விஜய் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சராசரி அந்த கூட்டங்களை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வேணா எடுங்க, ஒரு பேனா ஒன்று கொடுங்க, நான் காட்டுறேன், வழி நெடுக்க பாருங்க. அந்த சராசரியாக இருக்கக்கூடிய என்ன சொல்றேன்னா அந்த ஒரு 20லேருந்து அந்த 30க்குள்ள இருக்கிறவங்க தான் இருக்காங்க. தவிர அதை தாண்டி யாரும் வந்து கேட்டீங்கன்னா வந்து ஒரு அறிவாளிகள், பெரிய சான்றோர்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா,
இல்லை ஏழைகள் பாழைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வயிறு ஒட்டி போய் ஐயா பெரிய ஒரு ஆதர்ச நாயகன் வராரு, அவரை வரவேற்கிறதுக்காக வந்து இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பாருங்க. கடந்த காலத்துல நீங்கள் பல புரட்சியாளர்களை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து வரவேற்கிறதுக்கு வழிநெடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களும் ஆண்களும் குவிஞ்சு கிடப்பாங்க.
நிச்சயமா.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய 20 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ள மட்டும்தான் இருக்காங்க. நீங்க 40 வயது ஆளை கூட அங்கே பார்க்க முடியாது. நான் சொல்றது விஜயோட ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, நான் சொல்றது விஜயோட ஜென்ரேஷன்
ஆமா, முழுக்க முழுக்க ரசிகர்களுடைய கூட்டம் மட்டும்தான் அது அப்படின்னு.
இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப உதாரணத்துக்கு கேட்டா அந்த தோற்றத்திலேயே நான் சொல்றேன். இப்ப புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, ஒரு 50 வயசு இருக்கிறாருன்னு சொன்னா சராசரியா அந்த 50 வயது ஆட்கள் நீங்க காட்டுங்க, காட்டுங்க வேண்டாம் இல்ல. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும்.
சார், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், அவர் வந்து அந்த விக்ரம் படம் அந்த அப்போ சொல்லியிருந்தாரு, இந்த விக்ரம் படத்துக்கு வந்த ரசிகர்கள் ஓட்டு போட்டாலே என்னுடைய வாக்கு மிக பெருசா இருக்கும்.
இதுதான் அனுபவம். இது பேரு அனுபவம்.
அப்படி இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா?
அதை தான் நான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன். இது வந்து அனுபவத்துல உணர்ந்து சொல்றாரு அவர்.
ம்
பார்க்க வருவாங்க சார், அது ஓட்டா மாறாது. பெரிய சவால் இது. கலைஞர் இந்த சவாலை சந்திச்சார். கலைஞர் எத்தனை முறை உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய பல மேடைகளில் நான் வந்து சராசரி கும்பலில் நின்று நம்ம வந்து பார்த்துருக்குறோம், கேட்டிருக்கோம்.
ம்
சொல்லு, இங்க வந்திருக்கிற கூட்டம் அப்படியே எனக்கு ஓட்டு போட்டால் நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்லுவார். எல்லாம் பேசி சூப்பரா பேசினாரு, நல்லா பேசினாரு சொல்லிட்டு போயிட்டு ஓட்டை போய் மாற்றி போடுவீங்க. ஏன்னா கடந்த 3 முறை வந்து கேட்டினா அவர் வந்து 13 ஆண்டு காலம் எம்ஜிஆர் கிட்ட வந்து ஆட்சியை வந்து பறி கொடுத்ததுனால அவர் சொல்லுவார் எப்படி கேட்டீங்கன்னா, எப்படி இந்த தேர்தலையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு வாக்களிக்க போறதில்ல, ஆனால் கூட்டம் வரும், பயங்கரமான கூட்டம் இருக்கும், எம்ஜிஆர் ஈக்குவலாக கூட்டம் வரும். ஆனால் கேட்டுட்டு போயிட்டு அப்படியே போய் மாற்றி ஓட்டு போட்டோம். ஸோ அதனால என் பார்வைக்கு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கமல் சொல்ற ரொம்ப ரொம்ப கரெக்டான வார்த்தை. இது வந்து இந்த கூட்டத்தை நீங்க நம்ப முடியாது.
நிச்சயமா.
நான் அதனால தான் நான் சொல்றேன், இயற்கையா வரக்கூடிய அந்த கூட்டம்ன்றது வந்து கேட்டீங்கன்னா பாரபட்சம் இல்லாம, வயது பாரபட்சம் இல்லாம தன்னெழுச்சியா ஒரு பெரிய கூட்டம் வந்து வரும்.
தன்னெழுச்சியா வரணும்.
இது வந்து முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா கோவை மாவட்டத்துல தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்கள் வந்து பாதி பேர் வந்து இயக்கத்துல இருக்கிற, நான் சொல்லிருக்கிற தாவேக்கால இருக்கிற அந்த தொண்டர்கள் ஒரு பாதி பேரும், விஜய் வந்து ஒரு நடிகரா வந்து அவர் பார்க்க வரக்கூடிய வந்து கேட்டீங்கன்னா சர்வ கட்சியில இருப்பாங்க.
நிச்சயமா.
ஆனா ஓட்டுன்னு போடும்போது அங்க வந்து சார் நீங்க
ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் ஒரு இடத்துக்கு போனாலுமே அங்க கூடக்கூடிய கூட்டம் வந்து அவ்வளவு பெருசா இருக்கு.
உண்மை சார், இது உண்மை.
அந்த மாதிரியான ஒரு தோற்றம் தான் விஜய்க்கு இருக்குது.
நீங்க இவர் சித்தாந்த ரீதியா கட்சிகள் வச்சிருக்க அவங்களுக்கே சிக்கல் இருக்கு. எது சித்தாந்த ரீதியா கட்சி வச்சிருக்காங்கல்ல அவங்களுக்கே என்னன்னு கேட்டீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு போய் கேட்கும் போது என்ன சொல்ல கேட்டீங்கன்னா, கட்சி ஓகேங்க, கட்சி ரைட் ஓகே, தலைவர் சொல்லிட்டாரு ரைட்டு, அந்த நிக்க வைக்கிறீங்க கேண்டிடேட்டு அவரு நம்ம ஜாதிகாரா, நம்ம ஜாதிகாரா, சரி நம்ம ஜாதிகாரர் தான் சொல்றாங்க, அவரு நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவரா இல்ல நம்ம ஜாதிகாரா இருப்பாரு, ஆனா அவர் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவரா இல்ல சென்னைக்காரா இல்ல வேலூர்காரா?
ம். ஆ.
ஏன்னா நம்ம மண்ணுங்க இது, நம்ம மதுரை நம்ம மண்ணு, திருநெல்வேலி நம்ம மண்ணு, கோவை நம்ம மண்ணு.
நிச்சயமா.
அப்படி இப்ப நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு டிடிவி ஏன் வந்து வந்து இங்க ஆர்கே நகர்ல போயிட்டு கேட்டா 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை என்ன நான் கேட்கிறேன். அங்க என்னன்னு பாக்குறேன்னு கேட்டா இவன் நம்ம சென்னை சேர்ந்த ஆளே கிடையாது. அந்த இடத்துல சேகர் பாபு நின்று இருந்தாருன்னா, இல்ல ஜெயக்குமார் நின்று இருந்தாருன்னா, ஜெயக்குமார் நம்ம மண்ணை சேர்ந்தவர், சேகர் பாபு நம்ம மண்ணை சேர்ந்தவர்.
அங்க மாற்றமே வேற.
இப்ப புரியுதுங்களா? நான் உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன்
ஆனா இவர் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு வைக்கிறாங்க.
சார். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கும் சதீஷ் தான், எல்லோருக்கும் எல்லாம் கேட்டா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்பதான் நம்ம தனிப்பட்ட தேவையில்லாம தனிப்பட்ட விஷயம் பேசுறாப்ல.
ம்.
நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி சித்தாந்த ரீதியா இருக்கிற கட்சிக்கே இந்த சிக்கல் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கேண்டிடேட் தலைவர் போட்டார்னா அவனை செலக்ட் பண்ணணுன்ற அந்த எண்ணம் கிடையாது. அவன் நம்ம ஊருக்காரனா, நம்ம சாதிக்காரனா, இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு அவன் பணக்காரனா
நிச்சயமா.
பணக்காரனா இருக்கணும், அவன் வந்து ஊர்ல ஒரு பண்ணையாரா இருக்கணும், இதெல்லாம் பார்க்கறான். அதுக்கப்புறம் அவன் நல்லவனாவும் இருக்கணும்னு வர பார்ப்பான். எது இவ்வளவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவன் நல்லவனாவும் இருக்கணும்.
இந்த அணை
என்னடா நியாயம் இது? ஜாதிக்காரன் வேணும், ஊர்க்காரன் வேணும், அதை மாவட்டத்தை சார்ந்தவனா இருக்கணும், அதுக்கப்புறம் பணக்காரனா இருக்கணும், அப்புறம் அவன் நல்லவனாவும் இருக்கணும். அவர் மேல ஊழல் கரைகள்லாம் இருக்கா இல்லாத அளவுக்கு இருக்கணும். அது வேணா சாய்ஸ்ல வேணா விட்டுருவாங்களே தவிர, இந்த ஊழல் விஷயத்துல நேர்மை விஷயம்னா சாய்ஸ்ல வேணா விட்டுடலாம். ஆனா இந்த மூணு வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க, ஊர்க்காரன், சாதிக்காரன், பணக்காரன். இது சித்தாந்த ரீதியா நடத்தக்கூடிய கட்சிகளுக்கே இந்த சிக்கல் இருக்கு.
நீங்க வந்து ஒரு நடிகர்ன்ற அந்த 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 பிம்பத்தை மட்டுமே வச்சுட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறோம் சார். எது உங்களுக்கு ஓட்டு போடுறோம். இல்லைன்னா எப்படி சார் வந்து விஜயகாந்த் வந்து கேட்டினா ஒரு தேர்தலில் விருதாசலத்தில் ஜெயிக்கிறாரு, இன்னொரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரால் ஜெயிக்க முடியல, இன்னொரு இடத்துல தோக்குறாருல, எப்படி முடியுது?
நிச்சயமா.
ஏன் தூக்கி போடுறாங்க ஒரு சட்டமன்ற தேர்தலில்? இத்தனைக்கும் எப்படிப்பட்ட மனுஷன் ஒப்பிட முடியுமா விஜயகாந்த் விஜய் ஒப்பிட முடியுமா சார்?
28 சட்டமன்ற
நீங்க சொல்லுங்க. எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் விஜயகாந்த், ஆனால் அவரால் முடியல. ஆனால் ஒரு தொகுதியில வந்து விருதாசலத்தில் ஜெயிக்கிறார் இல்லையா?
நிச்சயம்.
ஸோ அதனால சொல்றேன், அதே எதுக்குன்னா ரிஷிவந்தியம் தானே அடுத்தது அவர் தோக்கும் போது அங்கே வந்து தோக்குறாரு இல்லையா?
ரிஷி
அதுதான் நான் சொல்றேன். இதெல்லாம் வந்து மாயை. விஜய்க்கும் தெரியும் இந்த பையன்லாம் நான் வந்து ஓட்டு போடணும் அப்படி தெரிஞ்சாதான் அவரு ஒரு கற்பனையில இருந்தாரு வச்சுக்க, இவங்கெல்லாம் ஓட்டா மாறிடும்ன்ற கற்பனை. ஏன்னா தேர்தல் அரசியல் வேற, இந்த கூட்டம் வேற, தேர்தல் அரசியல் வேற.
நிச்சயமா சார். இப்ப நிச்சயமா சார், பூத் கமிட்டி அப்படின்னாவே அதிமுக திமுக வலிமையா இருப்பாங்க. கிட்டத்தட்ட 69,000 பூத் கமிட்டிலே வலிமையா இருக்கிறது இந்த ரெண்டு கட்சி தான். ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, வியூக வகுப்பாளர், இந்த மூன்றாவது கட்சியா இருக்கக்கூடிய எங்க பூத் கமிட்டி முதன்மை கட்சியா மாறப்போகுது அப்படின்னு.
சார். ஆதவர்ஜுனா வந்து இதுதான் சிக்கல். ஆதவர்ஜுனாக்கு கிரவுண்ட் லெவல் என்னன்றது தெரியாது சார். அவர் எங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே போனாலும் நீங்கள் கார்லேயே போயிட்டு கார்லேயே வரக்கூடிய ஆள். நம்ம வந்து பட்டி தொட்டியெல்லாம் நம்ம பார்க்குறோம் கிராமங்களில், உங்களுக்கும் அந்த பார்வை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காலகாலமாக வேர் ஊன்ற கட்சி இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கர்நாடகா பார்டரில் வந்து ஜெயலலிதா நின்னாங்க பர்கூரில். பர்கூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கர்நாடகா பார்டரு. அங்கே வந்து கேட்டால் வந்து சுகவரம்ன்றவர் தான் அவரை எதிர்த்து நிற்கிறார், திமுக நிற்க வைக்கிறாங்க. அங்கே காம்படிட் பண்ணுற இடத்துல மூணாவது கேட்டால் டி ராஜேந்தர் வந்து காம்படிட் பண்ணுறாரு.
ஆமா
டி ராஜேந்தர் என்னெல்லாம் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? சினிமா அப்போ நல்ல ஒரு வேல்யூல இருக்கிற சினிமாவில் வந்து கேட்டால் ஒரு பிரபலமான இயக்குனர், அவருக்கு பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. திமுகவில் வந்து பிரிஞ்சு வந்ததுனால அங்கே டிஎம்கேல இருக்கிற வந்து சில அப்படி இப்படி இருக்கிறவங்களாம் அவருக்கு பின்னாடி அடி வைக்கிறாங்க. பெரியவங்க பலமாக கேட்டால் அங்கே வந்து தொகுதிக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி தொகுதிக்கு போர்லாம் போட்டு கொடுக்குறாரு. அந்த கிராமத்தில் வந்து கேட்டீங்கன்னா வந்து பாருங்க, அந்த அந்த will power யாருக்கு டி ராஜேந்தர் போர் போட்டு தராரு. அந்த தெரு மக்களுக்கு என்னெல்லாம் அடிப்படை தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்த பணத்தை போட்டு வந்து செலவு பண்றாரு. ஒரு பக்கம் வந்து ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆளுமைன்னு தெரியும்.
ஆமா
ஆனால் ரெண்டு பேரும் வந்து அங்கே ஜெயிக்கிறது யாரு கேட்டினா சுகவனம் ஜெயிக்கிறார்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பேரை எடுக்கணுன்றதுக்காக வந்து ஒரு நடிகராகவும் ஒரு இயக்குனராகவும் வந்து களமிறங்கி செய்கிறாரு. ஆனால் அந்த தொகுதியில் கேட்டால் இவங்க வந்து 2 தொகுதியில் ஜெயிக்கிறாங்க, நிற்கிறாங்க. காங்கேயமும் பர்கூர்னு நினைக்கிறேன். அதில் வந்து கேட்டால் ஒரு தொகுதியில் வந்து சொன்னால் ஒரு சுகவனம்ன்ற ஒரு ஜெயிக்கிறார் டிஎம்கே. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இங்கே மக்கள் வாக்களிக்கும் போது இவருக்கும் நம்ம மண்ணுக்கு என்ன தொடர்புன்னு பார்ப்பாங்க. ஐயோ இவங்க ஜெயலலிதா பெரிய நடிகை, பெரிய கட்சியோட தலைவர் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க.
100க்கு 100
அங்கே பார்க்கும்போது என்ன பார்த்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுகவனம் யாரு,
அங்க மக்களோட இருக்கிறவர்.
அந்த மக்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆகிறாரு. ஊர்க்காரராக வர்றாரு, சாதிக்காரராக வர்றாரு, இப்படி இருக்குல்ல. இல்லை அவர் வந்து கேட்டால் நிறைய இந்த தொகுதி மக்களுக்காக ஏற்கனவே நிறைய செஞ்சவராக இருப்பார், இப்படிலாம் இருக்கலாம். இன்னைக்கு திடீர்னு ஒரு நடிகர் வராரு, உங்களுக்கு தண்ணிக்கு போர் போட்டு கொடுக்குறாரு, வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து உதவியெல்லாம் நமக்கு செய்கிறாரு.
நிச்சயமா.
இன்னைக்கு நம்ம வந்து அவர் ஜெயிக்கிறோம். ஏன்னா குடும்பமே போய் அந்த அம்மா கஷ்டப்பட்டாங்க போயிட்டு எல்லாருமே. அப்புறம் சிம்பு வந்து சின்ன அந்த அளவுக்கு போய் இந்த இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிடையாது சிம்பு அன்னைக்கு சொல்றேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நடிகராகவும் ஒரு நடிகையாகவும் இருந்து தோத்து திமுக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெற்றது
நிச்சயமா அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கூட நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சிவாஜி கணேசன் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுல திருவையாறு தொகுதியில நிற்கிறார்.
தஞ்சையில நிக்கிறார்.
ஒட்டுமொத்தமா வந்து உங்களுக்கு நிராகரிச்சிட்டாங்க சார். மிகப்பெரிய அவருக்கு வந்து என்ன சொன்னா தோல்வி.
ஒரே தோல்வியில தன்னோட கட்சியை இழுத்து மூடினாரு.
கட்சியை இழுத்து ஒரு கட்சியை கலைச்சிட்டாரு கேட்டா இந்த மக்கள், ஏன்னா மக்களுடைய பார்வை வேற, நீங்க சொல்லலாம். அதனால தான் நான் மறுபடியும் நான் சொல்றேன், திருவையாறுல அவர் தஞ்சை மண் அவர் சொந்த மண்ணா இருக்கலாம். ஆனா வாக்களிச்சவன் யார் நம்ம சாதிக்காரனான்னு பார்த்துருப்பான், சரிங்களா?
நிச்சயமா.
அதுக்கப்புறம் இன்னொன்று பார்ப்பான், பணக்காரனா, அதுக்கப்புறம் நல்லவனா. சிவாஜி மேல ஒரு ஃப்ரேம் கட்டினாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து கஞ்சன். உண்மையிலே சிவாஜி மேல அப்படி ஒரு ஃப்ரேம் வச்சு, ஆமா ஆமா, சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி கிடையாதுங்க.
ஆரம்பத்துல.
எம்ஜிஆர்னா வள்ளல் வாரி கொடுக்குறவர், சிவாஜினா கஞ்சன் அப்படின்றது வந்து சினிமா வட்டாரத்து பேசப்பட்டது. இயல்பா வந்துடுச்சு. இப்போ விஜயகாந்துக்கு ஒரு வள்ளல்னு ஒரு பட்டம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா வந்து அன்னதானம் பண்ணுவார், நிறைய வந்து மக்களுக்கு செய்வார், அந்த பேர் இருக்குல்ல. அந்த மாதிரியான பேர் வந்து சிவாஜிக்கு வந்து இல்லை. ஒரு நடிகராக பார்த்தாங்க. அதுதான் நான் இங்க சொல்றேன். இங்க பல சிக்கல்கள் இருக்கு. நீங்க முதல்ல நீங்க நான் நடிகர் இல்லைன்றதெல்லாம் ரெண்டாவது. நீங்க நம்ம மாவட்டத்துக்காரனா, நம்ம சாதிக்காரனா, பணக்காரனா, இப்படி வந்து மக்கள் இது தாண்டி நல்லவனாவும் பார்ப்பாங்க. இதுதான் சிக்கலாங்க.
நிச்சயமா.
இது எவ்வளவும் பண்ணிட்டு இது நல்லவனா இல்லைன்னா நீங்க சொல்லுங்க சார், நீங்க ஷார்ட்டா நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க எனக்கு.
நீ நல்லவனாவும் இருக்கணும்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். காசு கொடுத்து ஓட்டு வாங்குறேன்னு சொல்றாங்கல்ல, 3 கேண்டிடேட்டுமே காசு கொடுக்குறான் சார், அவன் எப்படி சார் ஒருத்தனை செலக்ட் பண்றான்?
ஆமா. ம். நம்ம மனசுக்கு யாரு விருப்பமா?
ஆஹா, இப்படி எடுங்க, மனசு கிடையாது.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க. இங்க 3 கேண்டிடேட் இருக்கிறான் 3 கட்சியில. 3 கட்சியில் இருக்கிற சார்ந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே சாதியை சார்ந்தவன்.
சரியான அளவு பணம்.
3 பேருமே மாவட்டத்தை சார்ந்தவன். இது 3 பேருமே பணக்காரன். எலெக்ஷனுக்கு 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தலா 500 500 கொடுத்துருக்கான். அப்போ வந்து எப்படி ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணா நீங்க சொல்லுங்க. அந்த இடத்துல எதை வச்சு பார்த்தா சொல்லுங்க.
உன்னால எனக்கு ஒரு தேவை, நீ நல்லவனா இருக்க.
இருக்கிறதுல யார் வந்து நல்லவன் எது அப்போ யோசிப்பான். எது இருக்கிறதுல இவர் வந்து நெருக்கமானவர்.
ஓ,
நல்லா புரிஞ்சுங்க. செந்தில் பாலாஜி விசஸ் வந்து அண்ணாமலை ஒரே ஊருக்காரங்க, ஒரே சாதிக்காரங்க. ஆனால் வந்து அங்கே வந்து எப்படி வந்து செந்தில் பாலாஜி சூஸ் பண்ணுறான், இவரை வந்து காலி பண்ணுறான் சொல்லுங்க. செந்தில் பாலாஜி
கம்பேரிட்டிவ்லி யாரு?
நிக்க வைக்கிற கேண்டிடேட் ஜெயிக்கிறார்.
நிச்சயமா.
யாரு? இளங்கோன்ற ஒரு கேண்டிடேட் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அண்ணாமலை எதிர்த்து நிற்கிறது. ஆனால் வந்து அண்ணாமலை தோக்குறாரு. ஆனால் அண்ணாமலை யாரு? அதே செந்தில் பாலாஜியோட வந்து சார்ந்த அதே சமுதாயத்தை சார்ந்தவர், அதே ஊருக்காரர், மாவட்டத்துக்காரர் எல்லாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ புரியுதுங்களா? இந்த இடத்துல கம்பேரிசன். இவர் யாருங்க? இவர் ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர். அப்படி பார்ப்பான் கேண்டிடேட். இதெல்லாம் நீங்கள் யோசிக்காமலாம் ஓட்டு போட்டுறான்னு நினச்சிடாதீங்க. இப்போ சிக்கல் இருக்கு விஜய்க்கு வந்து கேட்டீங்கன்னா, இவர் நிற்க வைக்கிற கேண்டிடேட்டு அப்போ பார்ப்பான். இன்னைக்கு பார்க்க மாட்டான். இன்னைக்கு விஜய் ஃபுல்லாக பார்ப்பான் எல்லாம். இது நாளைக்கு விஜய் வந்து கேட்டினா கேண்டிடேட்டை அறிவிக்கிறார். அன்னைக்கு சொல்லுவான் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க இவர் என்னங்க இவரை போட்டார், இவர் நம்ம ஆள் கிடையாதுங்க, நம்ம சமுதாயம் தாங்க இந்த மாவட்டத்தில் வரணும்.
ம் ம்
அவர் தப்புங்க அவர் பண்ணது, அவர் தளபதி செஞ்சது தப்பு, இது செஞ்சிடக்கூடாது. தோக்கடிப்பான், அவனே தோக்கடிப்பான்.
நீங்க செந்தில் பாலாஜி பத்தி சொன்னீங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா அந்த இடத்துல செந்தில் பாலாஜி கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து இந்த கருத்தரங்கு நடத்துறாரு. இதுக்கு ஏதாவது லிங்க் இருக்கு?
இல்லை சார், நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ.